வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த காணொளி வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு சாது அல்லது சன்னியாசி முன்பு ஒரு 10 நிமிடம் உட்கார்ந்து பாருங்கள், இருப்பதையெல்லாம் கொடுக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தை அவர்கள் உருவாக்கி விடுவார்கள். ஒரு வியாபாரியின் முன்பு ஒரு 10 நிமிடம் உட்கார்ந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நாம் எவ்வளவு பொருளாதார பற்றாக்குறையில் இருக்கிறோம் என்பதை அவர்கள் உணர வைத்து விடுவார்கள். ஒரு விவசாயி அல்லது ஒரு தொழிலாளியின் முன்பு ஒரு 10 நிமிடங்கள் உட்கார்ந்து விட்டால் நாம் எவ்வளவு குறைவாக உழைத்து கொண்டிருக்கின்றோம் என்பது நமக்கு தெரிய வரும். ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் முன்பு ஒரு 10 நிமிடம் உட்கார்ந்து விட்டோம் என்று சொன்னால் நாம் இருப்பதை விட இறப்பது மேல் என்கின்ற எண்ணத்தை இவர்கள் நமக்கு உருவாக்கி விட்டு விடுவார்கள். ஒரு விஞ்ஞானியின் முன்பு ஒரு 10 நிமிடம் உட்கார்ந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய அறியாமையின் அளவு என்ன என்பது நமக்கு தெரிந்துவிடும். அதுபோலதான் ஒரு நல்ல ஆசிரியர் முன்பு ஒரு 10 நிமிடம் நாம் உட்கார்ந்தோம் என்று சொன்னால் என்ன நிகழும் தெரியுமா? என்ன எண்ணம் நமக்கு ஏற்படும் தெரியுமா? ஒரு நல்ல ஆசிரியர் முன்பு ஒரு 10 நிமிடங்கள் நம்ம உட்கார்ந்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கு என்ன எண்ணம் வரும் என்று சொன்னால் நாம் மீண்டும் ஒரு மாணவனாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை அவர்கள் ஏற்படுத்தி விடுவார்கள். அந்த அளவிற்கு பொருள் பொதிந்ததாக, ஆர்வம் மிக்கதாக அவர்களுடைய பேச்சு உரையாடல்கள் எல்லாமே அமைந்துவிடும். டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளை செப்டம்பர் 5 நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். காரணம், ஒரு ஆசிரியர் என்ற நிலையிலிருந்து இந்தியாவினுடைய மிக உயர்ந்த பதவியான ஜனாதிபதி என்ற பதவி வரைக்கும் வகித்தவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அதில் மிக குறிப்பாக அவருடைய ஆசிரியர் பணி என்பது மகத்தானது, தனித்தன்மை வாய்ந்தது என்று சொல்லுகின்றார்கள். அவருக்கு மிகப்பெரிய பெருமை வாங்கி தந்ததே அவருடைய ஆசிரியர் பணி தான், பேராசிரியர் பணி தான். என்ன அப்படின்னு சொன்னால், அவர் முதல்ல அவர் ஒரு கல்லூரிக்கு வேலைக்கு செல்லுகின்றார். அந்த கல்லூரியில் அவருக்கு கொடுக்கப்பட்ட பாடம் என்பது மிக கடினமான ஒரு பாடம், மாணவர்களுக்கெல்லாம் கசப்பான ஒரு பாடம், வெறுக்கின்ற அவங்க அந்த அந்த பாடம் இருக்கின்ற வகுப்பறை பக்கமே அவங்க போகிறது கிடையாது ராதாகிருஷ்ணன் போகும் வரைக்கும். அந்த ஒரு பாடத்தை தான், அந்த ஒரு சப்ஜெக்டை தான் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். முதல் நாள் வகுப்பில் ரொம்ப குறைவான மாணவர்கள் இருக்கின்றார்கள். அவர் வகுப்பெடுக்க ஆரம்பிக்கின்றார். அந்த கடினமான பாடத்தையும் அவர் எடுப்பதை பார்த்து மற்ற மாணவர்கள் எல்லாம் வியந்து போகின்றார்கள். அவர் வகுப்புகள் நடக்க நடக்க அவர் அந்த வகுப்பறை எப்படி மாறுகின்றது என்பதற்கு அழகான ஒரு உவமை சொல்லுகின்றார்கள். தேன் இருக்கின்ற மலரினை தேடிச் செல்கின்ற வண்டுகளைப் போல, தேன் இருக்கின்ற மலரினை தேடிச் செல்லுகின்ற வண்டுகளைப் போல டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கின்ற வகுப்பறையை தேடி தேடி மாணவர்கள் வந்தார்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஏன்னு சொன்னா அவருடைய கற்பித்தலில் அத்தனை சுவை மிக்கதாக, நயமிக்கதாக, தெளிவு மிக்கதாக, ஆர்வமிக்கதாக அந்த மாணவர்களுக்கு அமைந்து விட்டது.
அந்த கஷ்டமான பாடம் கூட அப்புறமா அவங்களுக்கு இனிமையான, கசப்பான பாடம் கூட இனிமையான ஒரு பாடமாக மாற்றி காட்டிய ஒரு கற்பித்தல் யாரிடம் இருந்தது என்று சொன்னால் டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் இருந்தது. அதற்கு காரணம் அவருடைய கற்பித்தல் திறன் மட்டுமல்ல, மாணவர்களை அவர் தோழமையோடு கையாண்ட திறன். மாணவர்களை கிட்டத்தட்ட எல்லாத்தையும் அவருடைய வீட்டிற்கே சென்று எந்த நேரத்திலும் அவருக்கு வீட்டிற்கு சென்று சந்தேகங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு மாணவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்திருந்தார். மாணவர்களும் அவ்வளவு பெரிய மரியாதையை சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீது வைத்திருந்தார்கள். அவரை விட்டு பிரியும் போது ஒரு பெரிய மாணவர் கூட்டமே கண்கலங்கி நின்றதாம், அழுதாங்களாம். பெங்களூர்ல இருந்து அவர் மாற்றலாகி செல்லுகின்றார். செல்லும் பொழுது அவருக்கு குதிரை வண்டி கொண்டு வராங்க. இந்த மாணவர்கள் என்ன செய்கிறாங்க, அவர் ரயில்வே ஸ்டேஷனில் வழி அனுப்புவதற்காக குதிரை வண்டி வருது. இந்த மாணவர்கள் என்ன செய்கிறாங்க, அவர் மீது வைத்திருந்த அந்த பற்றின் காரணமாக, பாசத்தின் காரணமாக குதிரை வண்டியில் இருக்கக்கூடிய குதிரையெல்லாம் அவிழ்த்து விட்டு அதற்கு பதிலாக தாங்களே இழுத்து, அவர் மறுத்திருக்கார், வேண்டாம் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லாம கேட்காம இந்த மாணவர்கள் அவர்களே இழுத்து கொண்டு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு விட்டார்கள். அன்னைக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்தது மாதிரியான ஒரு கூட்டம் இதுவரைக்கும் அந்த இடங்கள்ல வந்தது கிடையாது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு மாணவருடைய பிடித்த ஒரு ஆசிரியராக ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தார்கள். அழகாக ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, ஒரு தாய் ஒரு குழந்தையை இந்த உலகத்திற்கு தருவாள், ஆனால் அந்த குழந்தைக்கு இந்த உலகத்தையே தரக்கூடிய ஆற்றல் நல்ல ஆசிரியருக்குத்தான் உண்டு. ஒரு கருவறை குழந்தையை தரும், ஆனால் வகுப்பறை அந்த குழந்தைக்கு இந்த உலகத்தையே திருப்பி தரும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆற்றல் வகுப்பறைகளுக்கும் அங்கு கற்பிக்கின்ற அற்புதமான தலைசிறந்த ஆசிரியர்களுக்கும் உண்டு. மகாவீரர் அலெக்சாண்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த அலெக்சாண்டரை உலகம் முழுக்க படையெடுத்து செல்கின்றார். உலகத்தின் பெரும்பகுதியை கைகொள்ளவும் செய்து விட்டார். இவருடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொன்னால் அரிஸ்டாட்டில். சுவாமி விவேகானந்தரும் அவருடைய ஆசிரியர் ராமகிருஷ்ண பரமஹம்சரும். அந்த ஆசிரியர் மாணவர் நட்பு என்பது அவ்வளவு பலமானது, அவ்வளவு அன்பான ஒரு ஆசிரியராகவும் மாணவராகவும் இருந்தார்கள். இன்னைக்கு உலகம் முழுக்க பயணம் செய்து இந்தியாவினுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சார பெருமைகளையும் எல்லாவற்றையும் உலக மற்ற நாடுகளுக்கெல்லாம் கொண்டு சென்று மற்ற நாடுகளெல்லாம் நம்முடைய பாரத நாட்டை பெருமையோடு பார்க்கும் வண்ணம் செய்தவர் யார் என்று சொன்னால் சுவாமி விவேகானந்தர். அந்த சுவாமி விவேகானந்தரை இந்த உலகத்திற்கு தந்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அதனால தான் சுவாமி விவேகானந்தர் தான் ஆற்றுகின்ற அத்தனை சொற்பொழிவுகளிலும் பெரும்பான்மையான இடங்கள்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் பேசுகின்ற கருத்துக்கள் என்னுடையவை அல்ல, நான் என்னுடைய குருவினுடைய குரல் என்று சொல்லுவார். பொதுவாக ஆசிரியரை பார்த்தா மாணவர்கள் ஓடிவிடுவார்கள். விவேகானந்தர் விஷயத்திலே அது நடந்தது. முதல்ல கொஞ்ச நாள் இருந்தார் ராமகிருஷ்ண பரமஹம்சரோடு. அதுக்கு பிறகு ஒரு சின்ன விரக்தி, சின்ன ஒரு கருத்து மாறுபாட்டால் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால் ஓடிடுறார் விவேகானந்தர். நரேந்திரன், அந்த பேர் அவருடைய நரேந்திரன், நரேன் ஓடிடுறாரு ராமகிருஷ்ண பரமஹம்சரிடமிருந்து. அதுக்காக மாணவன் ஓடிட்டான் அப்படிங்கிறதுக்காக பரமஹம்சர் சும்மா இருந்து விடவில்லை. அவரை தேடி வீதி வீதியாக இவர் அலைகின்றார். நரேந்திரனை பார்த்தீர்களா, நரேனை பார்த்தீர்களா, அவனை எங்காவது பார்த்தீங்கன்னு சொன்னா என்னிடம் அழைத்து வந்து விடுங்கள். பார்த்தவங்க கிட்ட எல்லாம் சொல்லி விடுறாரு, நீங்க நரேந்திரனை பார்த்தீர்களே என்று சொன்னால் என்னிடம் அழைத்து வந்து விடுங்கள், நான் அவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லி ஒரு குழந்தையை இழந்த தாய் எந்தவித பதட்டத்தோடு அந்த குழந்தையை தேடி அலைவாளோ அதே பதட்டத்தோடு அதே உணர்வோடு ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தரை ஒரு காலகட்டத்தில் தேடி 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 திரைந்திருக்கின்றார். அவனை வரச் சொல்லுங்கள், அவரை வரச் சொல்லுங்கள், நான் அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அப்புறம் இன்னொன்று, சுவாமி பரமஹம்சரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சன்னியாசி, துறவி. அதனால் அவருக்கு கொடுக்கின்ற உணவுகள் எல்லாம் அவ்வளவு தூய்மையானதாக சமைக்கப்படும், அவ்வளவு சுத்தமாக அவருக்கு பரிமாறப்படும். அப்பேற்பட்ட ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தர் சாப்பிட்ட எச்சிலை எல்லாம் வாங்கி சாப்பிட்டிருக்கிறார். கேட்டதுக்கு சொல்லியிருக்கார், விவேகானந்தர் நரேந்திரன் தானே என்னுடைய பிள்ளை, அவனுடைய எச்சிலை சாப்பிடுவதில் என்ன தவறு இருக்கிறது, அது உள்ளால ஒன்றும் நம்முடைய எதுவும் கெட்டுவிடாது என்று சொல்லி அவ்வளவு பாசத்தை விவேகானந்தர் மீது கொட்டி அவனுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். எவ்வளவோ சேட்டைகள் எல்லாம் ஆசிரியர்கிட்ட விவேகானந்தர் செய்திருக்கார். ஒரு முறை எல்லாரும் சொல்றாங்க, பொதுவாக மாணவர்களுக்குத்தான் ஆசிரியர்கள் சோதனை செய்வார்கள், டெஸ்ட் வைப்பாங்க, தேர்வு வைப்பாங்க. ஆனால் விவேகானந்தரை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்தனமாக குருவுக்கே ஒருக்கா சோதனை வைத்து விட்டார். என்னன்னு சொன்னால், ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய கையினால் காசினை பணத்தினை தொடுவதே கிடையாது. அப்படி தொட்டார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஷாக் அடித்தது மாதிரி உடம்பெல்லாம் தூக்கி வாரி போடும், அவரால் முடியாது, விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி ஒரு எல்லாரும் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு சுவாமி விவேகானந்தருக்கு ஒரு சந்தேகம், ஆகா இவங்க உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா, ஒரு சோதனை செய்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் காசை எடுத்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் தூங்குகின்ற அந்த படுக்கை கீழே அவருக்கு தெரியாத மாதிரி அப்படி வச்சுட்டு போயிடுறார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து படுக்கிறாரு.
தெரியாது இவர் வச்சது. இருந்தாலும் அவர் படுத்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த காசினுடைய உரசல் மேலே பட்ட உடனே அவர் டக்குனு துள்ளி எழும்பி முழிச்சுக்கிறாரு. ஐயோ என்ன எங்கன்னுட்டு ஒரு பதட்டம் அடைந்து யாரோ என்னதோ காசு வச்சிருக்காங்கன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார் விவேகானந்தர். இப்படி குருவுக்கே சோதனை வைத்த ஒரு சீடனாக இருந்த பொழுதும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தரிடம் கோபப்படவே இல்லை. அப்பொழுதும் பாத்தியா நரேந்திரன் என்கிட்ட விளையாடி பார்க்குறான் பாத்தியான்னு சொல்லி ஒரு சிறு குழந்தையைப் போல ஒரு மகிழ்வோடு அதனை ஏற்றுக்கொண்டார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். சாவித்திரி பூலே அப்படிங்கக்கூடிய ஒரு பெண் ஆசிரியை, இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியை, தன்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய விதவை பெண்களுக்கு, ஏன்னா அப்போல்லாம் பால்ய விவாகம் நடந்துடும், கணவன் இறந்து போயிடும், சின்ன பிள்ளைகளே விதவை ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான விதவை பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கெல்லாம் பாடம் சொல்லிக் கொடுப்பதற்காக ஒரு பள்ளியை ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு அந்த பழமைவாதிகள், பிற்போக்குவாதிகள் பயங்கர எதிர்ப்பு இருந்தாலும் அவங்க அசரலை. தன்னுடைய கணவர் உதவியோடு அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது என்ன நடக்குமா அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் இருந்து திட்டுவாங்களாம் அவங்கள. திட்டுறது போதாதுன்னு சொல்லி கேலி கிண்டல்லாம் பண்ணுவாங்களாம். அதுவும் போதாதுன்னு சொல்லி போகும்போது முட்டை எடுத்தும் அழுகிய தக்காளிகள், அழுகிய பொருட்களை எல்லாம் இவங்க மேலே வீசுவாங்களாம். அதையும் தாங்கி கொண்டு போய் அவர் பாடம் எடுத்தார். இதுக்காகவே 2 புடவைகளை, 2 ஆடைகளை எடுத்து செல்வாராம் சாவித்திரி பூலே தினமும். ஏன்னா போகும்போது கண்டிப்பாக இவங்க இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியும், தன்னுடைய ஆடை அசுத்தமாகிவிடும். அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு போனதும் அந்த ஆடையை மாற்றிவிட்டு இன்னொரு ஆடை கொண்டு போன ஆடையை உடுத்திக்கிட்டு பாடம் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. இவருடைய எதிர்ப்புகளுக்கோ கண்டனங்களுக்கோ அவர்கள் படுத்திய அந்த அவமானத்திற்கோ எந்த பயமும் இல்லாமல் பெண் குழந்தைகளுக்கும் அந்த பிள்ளைகளும் படிக்க வேண்டும் என்பதிலே அந்த ஆசிரியை அவ்வளவு ஆணித்தரமாக அழுத்தமாக நின்றார்கள். இதுதான் ஒரு ஆசிரியருடைய பண்பு. அணு விஞ்ஞானி டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் மிக அழகாக ஒரு வாக்கியத்தை சொல்லுவார்கள். என்னவென்று சொன்னால், ஒரு கல்லூரி அல்லது ஒரு பள்ளியினுடைய பெருமை என்பது அதனுடைய பிரம்மாண்டமான கட்டிடங்களிலேயோ, ஆடம்பரமான அழகான தோட்டங்களிலேயோ, அல்லது அகன்று விரிந்த மைதானங்களிலேயோ, அல்லது குளிரூட்டப்பட்ட அலுவலகங்கள் ஆய்வகங்களிலேயோ அந்த கல்லூரி பள்ளியினுடைய பெருமை அல்ல. ஒரு கல்லூரி பள்ளியினுடைய பெருமை என்பது அங்கு இருக்கக்கூடிய ஆற்றல் மிகு, அனுபவம் மிகு, திறன் மிகு, பண்பு மிகு ஆசிரியர்களாலேயே நிர்ணயிக்கப்படுகின்றது என்று குறிப்பிடுகின்றார். அப்படி ஒரு ஆசிரியராகத்தான் தனக்கு தொடக்க நிலையிலே பாடம் கற்பித்த சுப்பிரமணிய ஐயர் அவர்களை மிக தெளிவாக தன்னுடைய சுயசரிதையிலே பல இடங்களில் குறிப்பிடுகின்றார். தனக்கு பாடம் கற்பித்த அத்தனை ஆசிரியர்களையும் நன்றியோடு நினைத்து பார்க்கின்றார் APJ Abdul Kalam அவர்கள். இந்தியாவினுடைய முதல் ஆசிரியராக அறியப்படுகின்ற ஒருவர் உண்டு, யார் அப்படின்னு சொன்னால் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மிக முதல் கல்வியாளர் என்ற பெருமைக்குரியவர். தட்சசீல பல்கலைக்கழகத்திலே வானவியல், சாஸ்திரங்கள், கணிதவியல் என்று அத்தனையும் கற்று தேர்ந்த, தத்துவவியல் என்று அத்தனையும் கற்று தேர்ந்த மிக அற்புதமான புத்திசாலி கௌடில்யர் என்கின்ற சாணக்கியர். இந்த சாணக்கியர் உருவாக்கியதுதான் சந்திரகுப்த பேரரசன். அந்த சந்திரகுப்தன் உருவாக்கியதான் மௌரிய பேரரசு. அந்த மௌரிய பேரரசை கட்டமைப்பதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாகவும் காரணமாகவும் இருந்தவர் சாணக்கியர் என்ற அவருடைய ஆசிரியர் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மாதிரி ஹெலன் கெல்லர் இவருடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க ஆனி சில்லிவின் என்கின்ற ஒரு அற்புதமான ஆசிரியரால் உருவாக்கப்பட்டது என்பதை அவர் நினைவு கூறுகின்றார். ஏன்னா இவருக்கு பார்வை கிடையாது, காது கேட்காது, பேச முடியாது. அதுலேயும் இயல்பில் கொஞ்சம் முரட்டு குணமுடையவராக இருந்தார். இவருக்கு பாடம் கற்பிப்பதற்காக அந்த ஆனி அங்கே கூடிய அந்த ஆசிரியை கொண்டு விடுகின்றார்கள். இந்த ஆசிரியையிடம் இந்த ஹெலன் கெல்லர் மிகவும் முரட்டுத்தனமாகவே நடக்கின்றார். எதையாவது தூக்கி அடிச்சிடுறது, தள்ளி விட்டுறது, மிதிச்சிறது, இதெல்லாமே செய்கிறாங்க. ஆனால் இவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு பொறுமையோடு இருந்து அந்த ஹெலன் கெல்லருக்கு எழுத்துக்களை அறிமுகம் செய்கின்றார் ஆன். அந்த ஹெலன் கெல்லர் சொல்லுகின்றார், 19 வயதிலே புத்தகம் எழுதிட்டார். அப்புறமா பார்வை இல்லாத ஒருவர், காது கேட்காத ஒருவர், பேச முடியாத ஒருவர் பிற்காலங்களில் பேச்சாளராகவும் மாறுகின்றார் முயற்சிகள் மூலமாக. இதற்கெல்லாம் எனக்கு காரணமாக இருந்தது என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு படிகளையும் செதுக்கியது என்னுடைய ஆசிரியர் ஆனி என்று பெருமையோடு அவரை நினைவு கூறுகின்றார். ஏதாவது என்னுடைய வாழ்க்கையில் சிறப்புகள் இருக்கின்றது என்று சொன்னால், பெருமைகள் இருக்கின்றது என்று சொன்னால், நான் இந்த அளவிற்கு இருக்கின்றேன் என்று சொன்னால், என்னை பொறுமையோடு காத்து நின்று பொறுமையோடு எனக்கு சொல்லித்தந்த என்னுடைய ஆனி ஆசிரியர் தான் அத்தனைக்கும் காரணம் என்று ஹெலன் கெல்லர் அவர்கள் தன்னுடைய சுயசரிதைகளிலே குறிப்பிடுகின்றார் என்று சொன்னால், மிக பெரியவர்கள், மிகச் சாதனையாளர்களை எல்லாம் உருவாக்கி தந்தவர்கள் இந்த சமூகத்தில் ஆசிரியர்கள் தான். இன்னைக்கு நம்ம ஆசிரியர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆசிரியர்களை கொண்டாடினோமா என்கின்ற ஒரு சந்தேகக்குறியும் ஆச்சரியக்குறியும் கூடவே வந்து விடுகின்றது. என்ற